வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியார் திரியேக தேவன் என்னை மறைத்து இன்றைக்கு அவளோடு கேட்கிற மக்களுக்கு நீங்கள் பேசுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு சுத்திகரிக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவாராக. நம்ம வாங்கும்போது கல் நீக்கப்பட்ட பொன்னி வாங்குகிறோம், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி குடிக்கிறோம். அப்போல்லாம் நினைச்சுக்கங்க, நம்ம சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழணும், சுத்தம் செய்யப்பட்ட வாழ்க்கை. ஒரு வஸ்திரம் அழுக்காயிட்டா அதை வாஷ் பண்ணி போகிறோம். முகம் அழுக்காயிட்டா கழுவி ஃபேஸை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோம். ஒரு தட்டு கழுவி அழுக்காயிட்டா கழுவி சாப்பிட நினைக்கிறோம். அதே மாதிரி இருதயத்தில் காணப்படுகிற அந்த அசுத்தமும் நீங்கி, அந்த பாவம் நீங்கி கழுவப்படும் போது பரிசுத்த தேவன் மகிமைப்படுவார். அப்போது யோவான் எழுதிய சுவிசேஷம் 1வது அதிகாரம் 8-9 வாசிக்கும் போது,
நமக்கு பாவம் இல்லை என்போமானால்
நமக்கு பாவம் இல்லை என்போமானால், இதை கேட்குற அன்பான பிள்ளைகளை, இன்னைக்கு அநேக ஜனங்களுக்கு அப்படிதான் பரிசேயனை மாதிரி ஆயிடுச்சு.
நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம்.
அவனை போல, அந்த ஆயக்காரனை போல அல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க என் கூட வேலை செய்கிற நம்ம அவனை மாதிரிலாம் நல்லப்பா அப்படின்னு என்னைக்கு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாவமாக இருக்கு, பாவி தான். அது பரிசேயனுடைய ஆவி. உங்களுக்கு அப்படி நினைச்சிட்டாலே பாவம் இருக்குன்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் பாவம் இல்லாத பரிசுத்தர், வேற யாரும் சொல்ல தகுதியே கிடையாது. அதனால் மற்றவங்களை பார்த்து அவன் நல்லவன் நான் கெட்டவன் அப்படி ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்குற ஊழியம் நமக்கு கிடையாது. முதல்ல நம்மளை உணர்ந்து பார்ப்போம். அதனால் பாவம் இல்லைன்னு யாரும் சொல்லிடாதீங்க. வாசிக்கலாம்.
நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம்.
நாமளே பாவம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
சத்தியம் நமக்குள் இராது.
சத்தியத்தை அறியாதவன் தான் நான் பாவி இல்லைன்னு சொல்லுவான். சத்தியத்தை அறிஞ்ச எந்த மனுஷன் டோட்டலாக சத்தியத்தை அறிய அறியதான் பவுல் சொல்லுகிறாரு, நாகால பிறவி, பாவிகளை பிரதான பாவி, அப்போஸ்தலர் சின்னவன், இப்படி தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட்டவன், அவிசுவாசத்தினால நான் அப்படி செய்து நடந்துக்கிட்டேன், இப்போ தேவ இரக்கத்தை பெற்றேங்கிறான். அவ்வளோ பெரிய பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்ட அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ரட்சிப்புக்கு முன்னதாக அவன் படித்த படிப்பு, பட்டம் எல்லாமே வீணா போயிடுச்சுங்கிறார். அதனால நான் பரிசுத்தமாக வாழ முடியலை, ரட்சகரை இயேசுவை அறிய முடியலைன்னு வேதனைப்படுறார். நான் அவிசுவாசம் உள்ளவனாய் வாழ்ந்தேங்கிறார். ஸ்தேவான் போன்ற பரிசுத்தமான மரணத்துக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேங்கிறார். இது கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, அநேகர் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நீதிமானாக இருக்கிறோன்ட்டு. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டு நீதிமானாக வாழ்கிறவன் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் துவைச்சு போட்ட ட்ரெஸ் அழுக்காகாமல் இருக்காது. தூய்மையான உள்ள வந்து அசுத்தமான சிந்தனை வராமல் இருக்காது. அப்படி இல்லை நான் நீதிமான நினச்சிக்கிட்டு பரிசேயனை போல வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்களே உங்களை ஏமாத்திட்டு அலைகிறேன்னு அர்த்தம். அடுத்து வாசிங்க.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்,
நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டா
பாவங்களை நமக்கு மன்னித்து, எல்லா அநியாயத்தையும் நீக்கி, நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
பாவங்களை மன்னிச்சு எல்லா அநியாயத்தை நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அவர் சிந்தின திரு ரத்தத்தை கொண்டுதான் நம்மளை சுத்தம் செய்ய முடியும். நீங்கள் உங்களை நீங்களே பாரம்பரியம், சுய கட்டுப்பாடு இப்படிலாம் வச்சுக்கிட்டு அதை சாப்பிட மாட்டேன், இதை புசிக்க மாட்டேன், நல்லது தான். அதனால நான் பரிசுத்தமாகிறேன் நீங்கள் செய்ய நினைக்கிறீங்க, அதான் தப்பு. பரிசுத்தம் பண்ணப்படுகிற பரிசுத்தம் உள்ள தெய்வத்தினால தான் நம்ம பரிசுத்தமாக்கப்பட முடியும். துணிச்சப்பை வாங்கி நீங்கள் அழுக்கு துணியை போட்டால் தான் அழுக்கு போகும். பாவம் செய்கிற நம்முடைய பாவம் நீங்கிறதுக்கு பரிசுத்தம் உள்ள ரத்தம் வேணும். அது இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரம்தான் அநியாயத்தை அக்கிரமத்தை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும், சுத்தம் பண்ணும். கல் நீக்கப்பட்ட பொன்னி வேணும்னா, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி வேணும்னா அந்த மிஷினில் போய் உப்பெல்லாம் பிரித்து எதை எதை பிரிக்கணுமோ அதுக்கு பிறகு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி குடிக்க முடியும். சுத்தம் செய்யப்பட்ட பிறகுதான், சுத்திகரிக்கப்பட்ட பிறகுதான் கர்த்தருடைய வார்த்தையை அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரை தரிசிக்க முடியும். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் சுத்திகரிப்பு மிக முக்கியம். சுத்திகரிப்புன்னு என்ன? நட பாவங்களை உணர்ந்து அந்த தவறுகளை அறிக்கை செய்து விட்டுறது தான் சுத்திகரிப்பு. முற்றிலும் அந்த வேரெல்லாம் பிடுங்கிறது. ஒரு தோட்டத்தை களையெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ண பிறகுதான் அங்கே இருக்கிற அந்த மரம் செடி பலன் கொடுக்கும். இல்லைன்னா அந்த களைகள் போய் வேற பிடிச்சி அந்த சாரத்தெல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு கர்த்தருக்கு ஒன்று பலன் கொடுக்க முடியல. ஏன்? ஏதோ ஒரு பாவ கிரியைகள் உங்கள் சாரத்தை பலனை தின்னுக்கிட்டு இருக்கு. நீங்கள் எழும்ப விடாதபடி அது தடை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கே உங்களை சுத்திகரிப்பதற்கு ஒப்பு கொடுங்க. வசனத்தின் மூலமாய் பரிசுத்த ஆவியின் மூலமாய் சுத்திகரிக்கப்படுங்க. அந்த வசனம் உங்களை புடமிட்டு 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 உங்களை பரிசுத்த ஆவியின் மூலமாய் பொன்னை போல வெள்ளியை போல புடமிட்டு புடமிட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டிய அவசியமா இருக்குது. பொண்ணை வந்து அக்கினியில புடமிட்டு அதை பார்க்கல உங்க விசுவாசம், வெளியேறப்பட்ட விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு வெளிப்படணும்.
அக்கினியை கொண்டு பொண்ணை சோதிக்கிறாங்க, புடமிட்டு அந்த களிம்பெல்லாம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய விசுவாசம் வெளியேறப்பட்டது, அது சோதிக்கப்பட்டு புடமிட்டு அது பரிசுத்த பொண்ணாக விளங்க முடியும். இயேசு வெளிப்பட முடியும். சாத்ரா மேசேக்கு ஆபேத்நேகோ அந்த வெளியேறப்பட்ட விசுவாசம் சோதிக்கப்பட்டது, அது சுத்திகரிக்கப்பட்டது, இயேசு வெளிப்பட்டார். நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.